இப்போ நடிகர் விஜய் அரசியலுக்குள்ளே வந்துடுவோம். சமகால அரசியலுக்குள்ளே இன்னைக்கு தாவேக்காவுடைய பொதுக்குழு கூடியிருக்காங்க. பொதுக்குழுவில் என்னை முதல்வர் வேட்பாளராக, அதாவது நடிகர் விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிற கட்சி தான் கூட்டணி, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்பதுகளில் உதயமான பாஜக இன்னைக்கு வர தமிழ்நாட்டில் நாலு சீட்டுக்காக ரொம்பவே ஒரு போராடி தான் நான்கு சீட்டு வந்தாங்க. நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் கூட முதல்வர் ரேஸில் வந்துட்டார். இன்னமும் அதிமுகவோட ஒரு கூட்டணி உடன்படிக்கை என்கிற சூழல்ல தான் பாஜகவோட இருப்பிடம் இருக்கு. விஜய் அரசியல் பாஜகவை பாதிக்குமா?
அதாவது எங்களோட கட்சி வந்து உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே எந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாலும் எந்த ஒரு முக கவர்ச்சியோ எந்த ஒரு சினிமா ஃபேமோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் வெறும் எங்களோட கொள்கையை மட்டுமே பேஸ்மெண்ட்டாக வச்சு வரக்கூடிய கட்சி. நாங்கள் வந்து மெதுவாக தான் வருவோம். நாங்கள் ஸ்லோவன் ஸ்டெடியாக இருப்போம். நாங்கள் அந்த கோட்டையை கட்டும்போது யாராலையுமே அசைக்க முடியாத அளவுக்கு இருக்கும். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து மூணாவது முறையாக பாரத பிரதமர் வந்திருக்காரு தமிழ்நாட்டில். மறுபடியும் நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது அதே மாதிரி இது வந்து தகர்க்கப்பட முடியாத ஒரு கோட்டையாக பாஜக கோட்டையாக இருக்கும் தமிழ்நாடு.
இரும்பு கோட்டையா இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக எஃகு கோட்டையாகவே இருக்கும்.
ஓகே.